ஓம் சாய்ராம், ஜெய் சாய்ராம். என் அன்பு குழந்தையே, நீ எதற்கும் சிறிது கூட கவலைப்படக்கூடாது. நீ எந்த ஆபத்திலிருந்தும் முழுமையாகவே காப்பாற்றப்படுவாய் என்பதில் உனக்கு எந்தவித சந்தேகமும் படக்கூடாது. நான் உன்னுடன் எங்கும் எப்போதும் நீக்கமற உன் கூடவே நான் இருந்து கொண்டே இருப்பேன். தோல்விகளை சந்தித்ததால் நீ வாழ்வில் தோல்வி அடைந்து விட்டாய் என்று அர்த்தம் கொள்ளாதே. இறுதியில் நீதான் ஜெயிக்கப் போகின்றாய். தோற்று போய்விட்டோமே என்று மனம் குறுகிய நிலைக்குச் செல்லாதே. வாழ்க்கையில் வெற்றி தோல்விகள் வந்து போவது எல்லாமே இயல்புதான். எந்த காரணம் கொண்டும் எடுக்கும் ஒவ்வொரு முயற்சியிலிருந்தும் விலக நினைக்காதே. உன்னுடைய எல்லா முயற்சியிலுமே நான் உன் கூடவே இருப்பேன். தற்போதைய நிலை, இதற்கு முன்பு இருந்த நிலை, அனுபவித்து வந்த வாழ்க்கையை எப்போதும் எந்த சூழ்நிலையிலும் மறக்கக்கூடாது. முடிந்ததை தேடிச் சென்று, உன்னால் முடிந்ததை தேடிச் சென்று உதவிடு. பசியில் இருப்பவனை கண்டால் உடனடியாகவே உதவிடு. எதற்கும் நீ யோசிக்காதே. இவருக்கு கொடுக்கலாமா, நம் காசு வீணாக போகுமா என்ற ஒரு எண்ணம் கூட உனக்கு வரக்கூடாது. யாரையும் புண்படுத்தும் வகையில் நடந்து கொள்ள நினைக்காதே. தான் என்ற கர்வத்தை விட்டுவிடு. கலங்கக்கூடாது. நீ காத்திருக்க வேண்டும். நான் உனக்காக இருக்கின்றேன். நீ மனம் தளரக்கூடாது. நீ எழுந்து நிற்க வேண்டும். அனைத்திலும் வெற்றி பெற வேண்டும் நீ என்ற எண்ணத்தோடு நீ செயல்பட வேண்டும். வாழ்க்கையில் சில நிகழ்வுகள் மனதை ரணப்படுத்தும். சில நிகழ்வுகள் மனதிற்கு வருடலான சந்தோஷத்தையும் நிம்மதியையும் கொடுக்கும். நீ எந்த சூழ்நிலையில் உன் அருகிலேயே நான் இருக்கு என்பதை நீ மறந்துவிடக்கூடாது. எப்பேற்பட்ட இக்கட்டான சூழ்நிலை வந்தாலும் நான் நம்பும் என்னுடைய சாயப்பா என்னை கைவிட மாட்டார். நிச்சயம் அதற்கான பதிலை தருவார். என் பிரச்சனைக்கான தீர்வை தருவார். என்னுடைய தேவைகளை நிறைவேற்றி தருவார் என்ற நம்பிக்கை உன் மனதிற்குள்ளே இருக்க வேண்டும். அப்பொழுதுதான் நான் செய்யும் எல்லாமே உனக்கு தெரிய வரும். அப்பா எனக்கு ஒன்றும் செய்யாமல் மௌனமாக காத்து கொண்டே இருக்கிறாரே, எதற்காக என்னை இப்படியே பார்த்து கொண்டிருக்கிறாய் என்று உன் மனதிற்குள் பல கேள்விகள் உனக்குள்ளே எழுந்து கொண்டிருக்கிறது. அதற்கு எல்லாமே ஒரு காரணம் இருக்கிறது. எதை எப்போது எங்கு எப்படி செய்ய வேண்டும் உனக்கு என்பது எனக்கு மட்டுமே தெரிந்த விஷயம். அதனால் நான் உன்னிடம் சொல்ல வேண்டிய அவசியமும் எனக்கு கிடையாது. உனக்கு தேவையானதை சரியான நேரத்தில் சரியான முறையில் சரியாக செய்து தருவேன். அதுவரை நீ எனக்காக கொஞ்சம் பொறுமை காத்துதான் ஆக வேண்டும். உனக்கான நல்லதை மட்டும்தான் நான் செய்வேன். உனக்கும் உன் குடும்பத்தினருக்கும் எல்லாமே வந்து சேரும். அதுக்காக நீ அவசரப்படக்கூடாது. கேட்ட உடனே எனக்கு வந்துவிட வேண்டும் என்று நினைத்தால் எப்படி?
தருவேன், நிச்சயமாகவே தருவேன். உனக்கான காலம் எல்லாமே கூடி வந்துவிட்டது. உனக்கான விடியல் பிறந்து விட்டது. எல்லாமே நல்லதாக நடக்கப் போகின்றது. உன் வாழ்க்கை நல்லபடியாக அமையும் நேரத்தையும் நீ தொட்டு விட்டாய். எதற்குமே நீ கவலைப்படாதே. உனக்கு உலகமாக நான் இருக்கின்றேன். அண்ட சராசரம் முழுவதுமே உன்னுடன் நான் எப்பொழுதுமே நீக்கமற நிறைந்திருப்பேன். நீ எங்கு வேண்டுமானாலும் என்னை பார்க்கலாம். எந்த நேரத்தில் வேண்டுமானாலும் பார்க்கலாம். எப்பொழுது வேண்டுமானாலும் என்னை கூப்பிட்டு கொண்டே இருக்கலாம். நல்ல நிலையில் நிம்மதியுடன் சந்தோஷமான மன நிறைவுடன் உன்னையும் உன் குடும்பத்தையும் நான் வாழ வைப்பேன். என் மீது நம்பிக்கை மட்டும் வைத்துப்பார். உனக்கானதை உன்னிடம் வந்து கொண்டு சேர்க்கும் நான் எல்லாவற்றையும் அதற்கான ஏற்பாடுகளையும் செய்துவிட்டேன். என்னை முழு மனதுடன் நம்புங்கள். எனது சமாதியில் உள்ள மலர்கள் கூட உங்களுக்கு கேள்விகளுக்கு பதிலளிக்கும். நம்பிக்கையும் பொறுமையும் உன் மனதில் இருந்தால் மட்டுமே. நம்பிக்கை, பொறுமை இவை இரண்டுமே மிகவும் சக்தி வாய்ந்தது. அந்த சக்தியை நீ உணர வேண்டுமென்றால் அதற்காக நீ காத்திருந்துதான் ஆக வேண்டும். வேறு ஒன்றும் கிடையாது. நீ அனுபவிக்கின்ற துயரங்களுக்கு எப்போதும் நீ மற்றவர்களையோ சூழ்நிலைகளையோ குறை கொண்டு இருக்கிறாயே, அதுவரை உன் ஆன்மீக பயிற்சி ஆரம்பமாகவில்லை என்று அர்த்தம். யாரையும் எந்த சூழ்நிலையிலும் குறை கொண்டு கொண்டே இருக்காதே. நீங்கள் அனுபவிக்கின்ற துயரங்களுக்கு எப்பொழுதும் உன்னையே நீ குறை கூறிக்கொள்கிறாயோ அப்போது உன் ஆன்மீக பயிற்சி நடைபெறுகிறது என்று அர்த்தம். நீங்கள் அனுபவிக்கின்ற துயரங்களுக்கு எப்பொழுது நீங்கள் மற்றவர்களையோ சூழ்நிலைகளையோ அல்லது உண்மையை கூறவில்லையோ அப்பொழுது உன் ஆன்மீக பயிற்சி நிறைவு பெறுகிறது என்று அர்த்தம். நீ இப்பொழுது எந்த நிலையில் இருக்கின்றாய் என்று நீயே சோதித்துப்பார்.